குமார் குப்பத்துலேருந்து இந்த கட்டை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. பாருங்க, இந்த நல்ல கட்டை, ஃபஸ்ட் குவாலிட்டி கட்டை. அப்படி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கங்காதரம்.
கங்காதரன். என்ன ஒரு குப்பமா?
ம்.
ம் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
குமார்.
குமார் குப்பம்.
குப்பம்.
அவர் வந்து வலை தயார் பண்ணுறாரு, தொப்பி எல்லாம் தயார் பண்ணுறாரு. அவர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி கட்டை வாங்கிட்டு போகிறாரு. வந்து பாருங்க, உள்ளார வெளியிலலாம் பாருங்கள். அப்படியே ரவுண்ட் பண்ணுங்கள் கட்டையை. ம் அப்படி குப்பத்துலேருந்து குமார் அவங்க ஊரும் குப்பம் தான். இப்போ உங்களுக்கு தான் கட்டை இது. இந்த கட்டையை வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல கட்டை.